எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். எல்லாம் வல்ல அந்த கோடி பகவான் அருளால் எனக்கு சர்வ வல்லமையுள்ள நம் சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களின் தெய்வீக நட்பு கிடைத்தது. அதாவது நமது கோடி பகவான் அவர்கள் பிரபஞ்ச ஐக்கியம் எய்தியவுடன் அவர் எனக்கு மறைமுகமாக அந்த சிவஞான வள்ளல் என்ற ஒரு வியத்தகு ஞான வள்ளலை எனக்கு அவர் ஒரு மானசீக ரீதியில், அதாவது அவர் பிரபஞ்ச நிலையிலிருந்து தன்னை பிரபஞ்ச ஐக்கியப்படுத்தி கொண்டாலும் அந்த பகவான் கோடி பகவான் தன்னுடைய ஒரு மானசீகமான நிலையிலே எனக்கு அவர் உணர்த்தியதால் அந்த சொல்லற்கரிய வியத்தகு சிவஞான வள்ளல் அவர்களின் நட்பும் நேரடி தரிசனமும் கிடைத்தது. மறக்க முடியுமா அந்த புனிதமான இடங்கள், அந்த புனிதமான பச்சை பசேல் என்ற மரம், அந்த புனிதமான கிணறு, அந்த கிணற்றில் இருந்த கற்களை எல்லாம், பக்கத்தில் இருந்த கற்களை எல்லாம் எங்களை எடுத்து போட சொன்னது. அவர் வசித்த அவ்வப்பொழுது வசித்த அந்த சிறு குடிசை, இவைகளெல்லாம் மறக்க முடியுமா? மனதை விட்டு மறக்க முடியுமா? உலகமே அழிந்தாலும், இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும், இந்த யுகமே அழிந்தாலும் அந்த தோற்றத்தை என்னிலிருந்து யாரும் எடுக்க முடியுமா? ஒரு காலும் எடுக்க முடியாது.
ர ந ர ந ர நு ரே ந.
என் மனதில் இப்பொழுது அலைமோதிய காட்சி ஒன்று நினைவுக்கு வருகின்றது. அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 1995ஆம் வருஷத்தில் வந்து நான் வந்து முதன் முதலில் மூட்டை சுவாமி அவர்களை தரிசனம் பண்ணேன். அதுக்கு பிறகு நான் வந்து பல நாடுகளுக்கு போய் வந்ததுனால் நடுவில் டச் விட்டு போச்சு எனக்கு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் கழித்து நான் அவரை மறுபடியும் சந்திச்சேன்ட்டு அந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். அப்போ எனக்கு உள்ள ஒரு கஷ்டத்தை அவர் தீர்த்து வச்சார். அந்த விசா ப்ராப்ளமாக இருந்தது. அவர்கிட்ட சொல்லி அதை அவர் வந்து ஒரு நொடியில் அவர் தீர்த்து வச்சது. அதாவது பதிலே வாய் திறந்து பதிலே சொல்லாமல் ம் அப்படி என்ற ஒரு அரை மாத்திரை சொல் என்று சொல்வார்கள் இலக்கண ரீதியாக. அதாவது வாய் திறந்த சொற்களாக இல்லாமல் ம் என்று சொல்லி என்னுடைய அந்த ஒரு பிரச்சனையை தீர்த்தது. இன்டர்வியூ இல்லாமல் எனக்கு வேலை கிடைக்க வைத்தது. கத்தாரில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்டெக்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படிங்கிறதுல எனக்கு மார்க்கெட்டிங் மேனேஜர் பொசிஷன் வந்து அந்த ஒரு வித்தியாசமான அனுபவத்தெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா. அவைகளையெல்லாம் நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கின்றேன். நீங்கள் பழைய தொடர்களை பார்த்தால் உங்களுக்கு புரியும். அல்லது இது சம்பந்தமாக யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவர்களுக்கு அந்த லிங்கை அனுப்புகின்றேன், அவர்கள் பார்க்கலாம். இப்போ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ நான் ரெண்டாவது ட்ரிப் நான் சந்திச்சேன்னு சொன்னல, அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் ஒரு 3-4 பேர் நின்றுட்டு இருந்தோம்னு சொன்னல, அப்போ பர்டிகுலராக அவர் என்கிட்ட வந்து கேட்டார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னல. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வலப்புறம் ஒரு 15 அடி தூரம் தள்ளி ஒரு ஆட்டோ டிரைவர் நின்றுட்டு இருந்தார். அவர் ஆட்டோ டிரைவருங்கிற ஒரு ட்ரெஸ் எல்லாம் போடலை, ஒன்றும் இல்லை, சாதாரணமாக தான் நின்றுட்டு இருந்தார். அவருக்கு வந்து ஒரு 35 வயது இருக்கும். அவர் வந்து வந்தார். அவர் வந்த உடனே மூட்டைசாமி வந்து அவர் ஒரு மாதிரியாக பார்த்து என்ன அப்படின்னாரு. அதுக்கு அவர் அந்த ஆட்டோக்காரர் சொன்னார், இப்படியே சொன்னார், சாமி இந்த மாதிரி நீங்கள் நேற்று வந்து நீங்கள் அந்த காரியமாக வர சொன்னீங்க, நான் எல்லாம் அவங்களெல்லாம் கொண்டு வந்து விட்டேன், எனக்கு வாடகை வேணும், எனக்கு ஆட்டோ வாடகை வேணும் அப்படின்னு இப்படியே சொன்னாருங்க. அதாவது அந்த கணக்கன்பட்டியாரை பார்த்து எனக்கு வாடகை வேண்டும் என்று கேட்ட ஒரே ஆள் அந்த இந்த பிரபஞ்சத்திலேயே அந்த ஆட்டோக்காரர் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். எனக்கு வாடகை வேணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு மூட்டைசாமி நம்ம ஞானவள்ளல் ஒன்றும் சொல்லலை, இப்படி அவரை பார்த்தாரு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவர் பக்கத்தில் மறுபடியும் அவர் இருந்த இடத்துல போய் நின்றுட்டாரு. மூட்டைசாமி அவர்கள் திருப்பி அவர் போயிட்டார். அவர் அப்படியே சுற்றிட்டு இருந்தார். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் நடந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து ஒரு இந்த நான் சொன்ன இப்பொழுது நான் சொன்ன சம்பவங்கள் எல்லாம் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 9 மணிக்குள் முடிந்து விட்டது. இரவு, நான் சொல்வது இரவு. அப்புறம் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த ஆட்டோக்காரரும் அப்படியே அவர் பாட்டுக்கே என்னமோ பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தார். இப்படியே ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதாவது 10:30 மணி இருக்கும். 10:30 மணிக்கு எங்கேருந்தோ ஒருத்தர் வர்றாருங்க. நம்மள மாதிரி தான் இருக்காரு. ஒன்றும் காவி ட்ரெஸ்லாம் கிடையாது, காவி உடை அதெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு பச்சை துண்டு மட்டும் போத்திருந்தார். அதாவது வேஷ்டி சட்டை போட்டிருந்தாரு, ஒரு பச்சை துண்டு இப்படி மடித்து, துண்டை வந்து விரித்து போத்தலை, மடித்து இப்படி போத்திருந்தார், இப்படி தோள்பட்டையில் வச்சுருந்தாரு. அவர் வந்து திடீர்னு அந்த ஆட்டோக்காரரை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் ஆட்டோக்காரரா அப்படிங்கிறாரு. இத்தனைக்கும் வந்து அந்த ஆட்டோக்காரர் வந்து அப்படி ஒன்றும் பெரிய ஃபேமஸான ஆள் கிடையாது, அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ் அதெல்லாம் எதுவும் போடலை. பர்டிகுலராக அவர்கிட்ட போய் நீங்கள் ஆட்டோக்காரர் தானே அப்படிங்கிறாரு. ஆமாம் அப்படின்னோடனே, பொள்ளாச்சி போகணுங்க, வாங்க நம்ம ஆட்டோவில் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. பொள்ளாச்சிக்கு எத்தனையோ பஸ் இருக்குது, விடிய விடிய பஸ் இருக்குது. அவர் நினச்சா பஸ்லேயே போகலாம், ஒன்றும் இல்லை. அதுவும் பாருங்கள், கிட்டத்தட்ட நைட்டு வந்து ஒரு 10:30 மணி, 10:30 மணிக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு வினாடி கூட ஒரு தாமதம் பண்ணல. அந்த குறிப்பிட்ட ஆளை பார்த்து ட்ரெஸ், யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸே போடலை. அவரை பார்த்து நீங்கள் ஆட்டோக்காரரான்னு கேட்டு வாங்க பொள்ளாச்சி வரலையும் நம்ம ஆட்டோவில் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. எதுக்கு பொள்ளாச்சிக்கு ஒரு ஆட்டோவில் போகணும் பாருங்க, தேவையே இல்லை. அவர் எப்படி வந்தார் என்னென்னு ஒன்றுமே புரியலைங்க. உடனே இந்த ஆட்டோக்காரருக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. ஒரு நல்ல ரேட்டு பேசிட்டு, என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல, ஆனால் அந்த ஆட்டோக்காரர் அவரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஆட்டோக்காரர் முகத்தில் ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியை பார்த்தோன்னே ஒரு நல்ல ரேட்டு பேசியிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சது. உடனடியாக அவரை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாருங்க. ஆட்டோவுக்கு வந்து பொள்ளாச்சி போயிட்டார். அவர் பொள்ளாச்சி போனது வந்ததெல்லாம் நான் பார்க்கல. ஆனால் ஆட்டோக்காரரை அவர் அந்த வழிப்போக்கரை ஆட்டோவில் உட்கார வச்சுட்டு அவரை பொள்ளாச்சிக்கு கொண்டு விடுறதுக்காக கிளம்பிட்டாங்க. இதில் பாருங்க, இதில் பயங்கரமான ஒரு விசேஷம் பாருங்க, அதாவது ஒரு அதிசயம் பாருங்க, ஒரு தெய்வாம்சம் பாருங்க, ஒரு பிரம்ம ரகசியம் பாருங்க. இவர் வந்து மூட்டை சுவாமிகிட்ட அந்த ஆட்டோக்காரர் கேட்குறாரு, எனக்கு நீங்கள் நேற்று யாரையோ கூட்டி வர சொன்னீங்க, எனக்கு இந்த வாடகையெல்லாம் வரல, வாடகை வேணும் அப்படிங்கிறாரு. மூட்டை சுவாமி ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாரு. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில், 1 மணி நேரம் 1.25 மணி நேரத்தில் யாரோ ஒருத்தர் வர்றாரு. ஒரு 45 வயது மதிக்கத்தக்க ஒருவர் வர்றாரு. அவர் சாதாரணமாக தான் இருக்கார். இந்த ஆட்டோக்காரர் வந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ்லாம் எதுவுமே போடலை, ஒன்றுமே போடல. திடீர்னு அவர்கிட்ட போய் வந்த உடனே அவர் அடுத்த வினாடியே அந்த அவர்கிட்ட போய் நீங்கள் ஆட்டோக்காரர் தானு கேட்குறாரு. பொள்ளாச்சிக்கு போகணும், ஆட்டோவில் போவோம் அப்படிங்கிறாரு. பழனிலேருந்து பொள்ளாச்சிக்கு, அதாவது கணக்கன்பட்டியிலேருந்து பொள்ளாச்சிக்கு டேரெக்டாக கூட பஸ் இருக்குது, இல்லைன்னா பழனி போய் போகலாம். கணக்கன்பட்டியிலேருந்து பழனி என்ன ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து பொள்ளாச்சி பக்கம். ரெண்டாவது பஸ் இருக்குது, பஸ்ஸில் தான் போவாங்க. 10:30 மணிக்கு வந்து அவர் வந்து ஆட்டோவில் போகணும்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து இவர்கிட்ட ஆட்டோவில் போகணும் வாங்க அப்படின்ட்டு அவர் கூட்டிகிட்டு போகிறாருங்க. இப்போ அவருக்கு காசு வந்துருச்சுங்க. அவருக்கு வந்து எதிர்பார்த்த பணத்தை விட பல மடங்கு அவருக்கு கிடைச்சிருக்கும், காசு வந்தது. இந்த நிகழ்ச்சிகள்லாம் எப்படி நடந்தது என்று நினைத்து பாருங்கள். இவைகளெல்லாம் இயற்கை ரீதியாக அப்படியே தொடர்ச்சியாக வந்தது என்று நாம் நினைத்தோமேயானாலும் கூட இவைகளின் பின்னணியை பாருங்கள். ஏன் அந்த காட்சிகள் அவ்வப்பொழுது அந்த நேரத்தில் சம்பந்தமே இல்லாமல் நிகழ வேண்டும்? இவைகளெல்லாம் பிரம்ம ரகசியங்கள் அல்லவா? அந்த கணக்கன்பட்டியாரின் பிரம்ம ரகசியங்கள் அல்லவா? அந்த கணக்கன்பட்டியாரின் அந்த ஞான வள்ளலின் மகிமைகளை என்னென்று சொல்வது, எதென்று சொல்வது? அவர் இந்த பிரபஞ்சத்தில் தன்னுடைய பௌதிக உடலை, தன்னுடைய பௌதிக தன்மையை மறைத்து கொண்டு ஒரு சிவலீலைகள் நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த ஞான வள்ளலின் சந்நிதியை போய் பாருங்கள். அங்கு கிடைக்கும் இன்ப அதிர்வலைகள் நம்மை வியக்க வைக்கும்.
ர ந ர ந ர நு ரே.
நாம் எல்லோரும் அந்த சந்நிதிக்கு செல்வோம், சந்தோஷத்தை பெறுவோம், அமைதியை பெறுவோம், ஆனந்தத்தை பெறுவோம், செல்வச் செழிப்பை பெறுவோம், அருள் வளத்தை பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.